அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா வந்தவாசி to திண்டிவனம் சாலையில் ஒரு லேஅவுட்டுக்கான சைட்டு. நம்மளுக்கு வந்து நேஷ்னல் ஹைவேல வந்து பார்த்தோன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு லேஅவுட்டுக்கு போகிறதுக்கான மொத்த வசதியும் உண்டு பாருங்கள். ஏன்னா எல்லாமே அருகில் எல்லாமே வீடு தான். அதனால் நம்ம லேஅவுட்டு போட்டால் பக்காவாக போவோங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு இங்கே. ஏன்னா இங்கே எதுவும் பக்கத்தில் லேஅவுட் இல்லை கொஞ்சம் தூரத்துக்கு. அதனால் லேஅவுட்டு நம்ம போடலாங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு ரோட்டு ஒட்டினாப்புல சைட்டு பார்க்கலாம் பாருங்கள். இதோ எல்லோ கலர் கல் இருக்குங்களா, அதுலேருந்து அந்த லாஸ்ட்டு மரம் வேறு அப்படியே பாருங்கள். இதில் இப்போதைக்கு பார்த்தோன்னா கரும்பு விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேராக போய்ட்டு அப்படியே எல் ஷேப்பில் இருக்குங்க. நல்லா அருமையான சைட்டுங்க. புஞ்சன் லேண்டு தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அருமையாக இருக்குது. லேஅவுட்டுக்கான மொத்த தகுதி உள்ள சைட்டு தான் இது. இங்கே பாருங்கள், அருகிலே வீடுங்க. அதனால் லேஅவுட்டு போட்டால் பக்காவாக போகுங்க. லேஅவுட்டு சைட்டு தான், இப்பயும் சொல்கிற லேஅவுட்டு சைட்டு தான். நல்ல இடங்க. தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணுங்கள். நன்றி.